ரிஷப ராசிக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு சனி 9 மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் தொழிற்சான அதிபதியாகவும் மற்றும் பாதகாதிபதி அமைப்பையும் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சுய ஜாதகத்தில் சனி சுப வலுப்பெற்றால் இவர்களுடைய குணம் சிறந்ததாக அமையும். முன்னோர்கள் வம்சாவழியாக அவர்கள் செய்த தொழிலை இவர்களும் செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. பல புதிய தொழில் வாய்ப்புகள் இவரை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இவ்வாறு நடைபெறக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று ஜோதிடத்தில் அழைக்கப்படுகிறது. தந்தை வழி குலத்தொழிலை தொடர்ந்து செய்பவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்து தொழில் மூலம் இவர்களுக்கு வருமானம் உண்டு. தொழிலில் ஒரு நேர்மை நாணயம் இருக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு இவர்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்திடம் பாராட்டும் புகழும் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அரசாங்கத்தில் உயர் பதவி இவர்களுக்கு கிடைக்கும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு உண்டு. செய்யும் தொழிலே தெய்வம் என்று எண்ணக்கூடியவங்க இவங்க. சனி அசுப வலிமை பெறக்கூடிய அமைப்பு இருந்தால் தொழில் மூலம் தன் சந்ததிகளுக்கு பாவத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இவையெல்லாம் சரியாகணும் அப்படின்னா சனிக்கிழமை சனி ஓரையில சிவனுக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில், அதாவது 1, 3, 5, 7, 9 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது இவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கிடைக்க செய்யும். கர்ம வினைப்படி ஒரு மனித வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய அனைத்து இன்ப துன்பங்களையும் வழங்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். ஆதாரபூர்வமாக பூர்வ ஜென்ம கணக்குப்படி பூர்வ ஜென்ம அடிப்படையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடைபெறும் சம்பவங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது சனி பகவான். சனி சுபமாக இருந்தால் ஒரு ஜாதகத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல வசதியான வாழ்க்கை, நல்ல தொழில், நீண்ட ஆயுள் இதை தரக்கூடிய ஆற்றல் சனி பகவானுக்கு உண்டு. சனி கிரகமானது ஒளியற்ற இருளை சுட்டி காட்டக்கூடிய கிரகம். வாழ்வில் நடக்கும் மங்களம் இல்லாத விஷயங்களை சுட்டி காட்டும் கிரகம். சனி தூய்மையின்மை, அழுக்கு, தடை, தாமதம், சோம்பல், ஊனம் போன்றவற்றிற்கு காரக கிரகம் சனி பகவான். ஜாதகத்தில் சனி பகவான் பலம் குறைந்தால் வறுமை, கடன், நிலையில்லா தொழில், கஷ்ட ஜீவனம், தடை, தாமதம் இவையெல்லாம் இருக்கும். சனி பகவானை சாந்தப்படுத்தக்கூடிய பரிகாரம் செய்யக்கூடிய வழிமுறைகளை பார்க்கலாம். சனி பகவான் ஒரு சோஸ்திர பிரியர். அதாவது அவர்களை பற்றிய பாடல்களை, மந்திரங்களை அவருக்கு நீங்கள் பாடினீங்க அப்படின்னா அவரால் ஏற்படக்கூடிய தோஷம் பாதகம் எல்லாம் நீங்கும். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில், அதாவது நவக்கிரக சன்னதியில் 2 அகல் விளக்குகளை நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எல்லால் செய்த உணவு தயாரித்து படைத்து மனமுருக சனி கவசம், சனீஸ்வர அஷ்டோத்திரம் பாராயணம், அதாவது அவர்களுடைய மந்திரங்களை சொல்லி வர உங்களுக்கு நல்லது நடக்கும். முடிந்தவரை எல்லால் செய்யப்பட்ட உணவுகளையும் கருப்பு ஆடைகளையும் குருமார்களுக்கு அல்லது அர்ச்சகர்களுக்கு தட்சணையாக கொடுக்கலாம். இவ்வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறந்த பலன்களை தரும். அவ்வாறு செல்ல முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் நவக்கிரக சன்னதியில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். திருநள்ளாறு சென்று சிவன் மற்றும் அம்பாளை வழிபட்டு சனி பகவானை வழிபடுவது சனி தோஷம் நீக்கும். கறந்த பசும்பால் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும், சனிக்கிழமைகளில் சிவபெருமானை வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்வதும், விளக்கேற்றி வழிபடுவதும் சிறப்பு. பிரதோஷ வழிபாடு இருப்பது நல்லது. சிவபுராணம், பஞ்சாட்சரம், சுதர்சன மூலமந்திரம், சுதர்சன அஷ்டகம் போன்றவற்றை நீங்கள் அந்த ஆலயத்தில் படிக்கலாம். விநாயகர் பெருமானை வழிபடுவதும், ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் துளசி மாலை அல்லது வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வருவதும் அஷ்டம சனி தோஷ நிவர்த்திக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. காக்கைக்கு தினந்தோறும் உணவு கொடுப்பது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வருவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, சனிக்கிழமை அதிகாலை நேரங்களில் சுந்தரகாண்டம் படிப்பது ஏழரை சனியின் தோஷத்தை குறைக்கும் செயலாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய தோஷத்தினால் துன்பம் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை 108 என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணையில் அடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடன் ஒரு உளுந்த தரையில் நீங்கள் போட்டுடணும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானுடைய நல்லாசி கிடைக்க மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த பரிகார முறைகளை நீங்கள் சனியனுடைய ஏழரை சனி ஆரம்பம், நடுப்பகுதி, முடிவு, மற்ற சனி பார்வை நேரங்களில் காலங்களில் உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்ட்ட உங்களுடைய ஜாதகத்தை காண்பிச்சு அவ்வாறு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த விதமான பரிகார முறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். மற்ற நேரங்களில் இதை செய்யக்கூடிய அவசியம் இல்லை.